எத்தனை விதமான வழிகள், எத்தனை விதமான சந்திப்புகள், எத்தனை விதமான முடிவுகள். அந்த வழிகளில் ஒன்றை மட்டும்தான் நாம் நிலையான மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் அழைத்து செல்லக்கூடிய வழி, அதுதான் நல்வழி. அந்த நல்வழியில் நல்லதை தேர்வு செய்து தீயவைகளை விலக்கி நாம் உணரக்கூடிய வாழக்கூடிய அந்த வாழ்க்கை உண்மையான இலக்கை நம்மை அடையச் செய்யும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அற்புத வாய்ப்பு இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நல்லது எது, தீமை எது என்று நம்மால் பல நேரங்களில் கற்றுக்கொள்ள முடிகின்றது. நம்மால் மற்றவர்களுக்கு ஏற்படுகின்றது நன்மையோ தீமையோ, அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை மட்டும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நல்லது என்பது நம்மால் மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை, தீமை என்பது நம்மால் மற்றவருக்கு உண்டாக்கக்கூடிய வேதனை. தன்னலமின்றி மற்றவர்களுக்காக வாழ்வதுதான் எப்பொழுதுமே நல்வழி. பொய் பேசாமல், பிறரை புண்படுத்தாமல், காயப்படுத்தாமல் நேர்மையோடு வாழ்வதுதான் நல்லதொரு வழி. தீமைகளை எப்பொழுதும் தவிர்த்து கொள்ள வேண்டும். துன்பத்துக்கும் அவமதிப்புக்கும் எப்பொழுதும் நாம் நோக்கி செல்லக்கூடிய பாதை வழிவகுத்து விடக்கூடாது. நல்வழியில் பயணிக்கக்கூடிய நாம் நல்லனவற்றை அடையலாம். அன்பையும் பொறுமையையும் பரிவையும் நேர்மையையும் அடக்கத்தையும் பணிவையையும் ஈர்க்கையையும் நல்ல ஒரு மனநிலை தன்மையையும் பெற்றவர்கள் நல்ல வழியில் செல்பவர்களுடைய பெருமை வாய்ந்தவர்கள். இவ்வழி நீ செல்ல வேண்டும் என்பதை இந்த முருகன் இன்றைய தினத்தில் உனக்கு குறிப்பிட்டு சொல்கின்றேன். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் பிறத்தெல்லாம் பொறுத்தக்க துன்பம் உடைத்து என்கின்ற குறளை மனதிற்குள் நினைத்துக்கொள். அறம் அதுதான் நல்வழியினுடைய முதல் கட்டை. அறமில்லாத வாழ்க்கை ஓட்டமில்லாத படகு போல ஆகிவிடும். தீயவைகளுடைய சூழ்ச்சியில் ஒரு பொழுதும் நாம் சிக்கிக் கொள்ளக்கூடாது. தீயவை எளிதில் நம்மை கவரக்கூடியது. பொய், புகட்டு, கெடுதல், ஈர்ப்பு, அகந்தை, சண்டை, பொறாமை இவையெல்லாம் ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் நம்மை வந்து பிடித்து கொள்ளக்கூடியது. ஆனால் நம்மை உடனடி இன்பம் தருவது போல தோன்றினாலும் அது நிலையான வழியை தான் கொடுத்து விட்டு செல்கின்றது. இன்பத்துள் இன்பம் அறிந்தோர் அறிந்தார் துன்பத்துள் இன்பம் பயக்கும் அறம். அறம் வழியில் செல்வது சிரமமாக இருந்தாலும் அதனுடைய விளைவு எப்பொழுதும் இனிமையானது, இன்பத்தை தரக்கூடியது. துன்பத்தை தருவது போல தோன்றினாலும், சோதனைக்கு உட்படுத்துவது போல தோன்றினாலும் எப்பொழுதும் நல்ல பாதையை கடைபிடிப்பவர்களுக்கு இன்பமயமான வாழ்க்கை நிச்சயம் நிலையான வாழ்க்கையாக கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. தோல்விதான் நம்மை சோதிக்க வரக்கூடிய பாடம்.
ஒரு சில நண்பர்கள் உன்னை விட்டு விலகுகின்றார்கள் என்றால் தனிமையின் வலிமையை உணர சொல்லக்கூடிய பாடம் அது. நோய் என்றால் உடலையும் வாழ்வையும் பாதுகாக்கும் புத்தியை புகட்டக்கூடிய பாடம். எதிர்மறை விமர்சனத்தை நீ சந்திக்கின்றாயா, அது உன்னுடைய ஆளுமையை ஆழமாக நோக்க சொல்லித்தரப்படுகின்ற பாடம். சிரிப்பு சுலபம், சிரிப்பது சுலபம், ஆனால் சிரிப்பை பாதுகாப்பதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு அனுபவமும் நம்மை ஏதோ ஒரு வகையில் மாற்றிக்கொண்டிருக்கின்றது. மாற்றத்துக்கு பயந்து ஒதுங்கி போகாமல் அந்த மாற்றத்தோடு இணைந்து வளர்வதுதான் வாழ்க்கை. நல்லவை நமக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து வாழ்க்கையில் உயர்த்த செய்யும். நல்லது செய்வது ஒரு சிறிய செயல் போல தோன்றலாம், ஆனால் அதனுடைய தாக்கம் மாபெரும் வெற்றி. ஒரு பசுமையான மரத்தை நடுவது ஒரு தலைமுறைக்கான நன்மை. ஒருவருக்கு கொஞ்சம் ஆறுதல் கூறுவது அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும் வலி நிவாரணமாக இருக்கலாம். நேர்மையாக பணிபுரிவது நம்முடைய வாழ்க்கையின் நம்பிக்கையை உருவாக்கும். நல்லதை செய்ய வேண்டியது கடமை அல்ல, அது நம்முடைய வாழ்க்கை முறை என்பதை தெரிந்து கொண்டு எல்லா நேரமும் நல்லனவற்றை சிந்தித்து செய்ய பழக வேண்டும். தீமையை தவிர்க்க வேண்டும். தீய எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் உள்நுழைய விடவே கூடாது. அவை வந்தவுடனே நாம் விழித்து கொண்டு அதை மாற்றிக்கொள்ள முற்பட வேண்டும். பொறாமை மனதிற்குள் ஆட்கொள்ள முயற்சி செய்தால் அந்த இடத்தில் நன்றி உணர்வை நீ வளர்த்துக்கொள். கோபம் வந்தால் இரக்கம் கொண்டு எதிர் எண்ணம் வைக்க தெரிந்து கொள். பொய் சொல்லக்கூடிய ஆசை வந்தால் நேர்மை கொண்டு அத்தனையையும் தீர்மானிக்க கற்றுக்கொள். நம்முள் ஒரு தீமை ஏற்பட்டால் நம்மால் உண்டாகும் பாதிப்புகளை தொடங்கி அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். தீமைக்கு இடம் தராமல் நல்லனவற்றை பாதுகாத்து வைத்து உன் வாழ்விற்கான நல்ல நெறியோடு நீ வாழும் பட்சத்தில் இந்த முருகனுடைய துணை என்றென்றைக்கும் உனக்கு உண்டு. நல்வழிக்கு உள்ளார்ந்த ஒளிக்கான வழிகாட்டி நான். நல்லதை பின்பற்றி செல். உள்ளத்தில் ஒளி பிறக்கும், ஆன்மீக ஒளி பிறக்கும். வாழ்க்கையை ஒரு தேர்வை போல ஒவ்வொரு நாளும் நல்வழிக்கான சந்திப்பு. இன்று நாம் ஒருவர் மீது சிரித்தோமா, அது நல்வழி. தவறை ஏற்றுக்கொண்டோமா, அது நல்வழி. தீய ஆசையை ஒதுக்கி விட்டோமா, அது நல்வழி. பிறரோடு மகிழ்ந்து புன்னகையை செய்து மனம் விட்டு பேசி அன்பு பாராட்டி நல்லனவற்றை பகிர்ந்து வாழ தெரிந்தால் அது உத்தமமான வாழ்க்கை.
சிறிய சிறிய செயல்கள் மிகப்பெரிய மாற்றங்களுக்கு வழிகை காட்டி கொடுக்கும். வாழ்க்கை ஒரு பரிசுதான். அதை நாம் பெறும் விதமும் பயன்படுத்தும் விதமும் பகிரும் விதமும் தான் நம்மை தீர்மானிக்கின்றது. நல்வழியில் செல்ல வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளை வாழ்க்கையின் சிறந்த வரமாக இன்று நீ பெற்றுக்கொண்டாய். தீயவற்றை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று மனதினுடைய தூய்மையான சாட்சியாக இன்று நீ பல விஷயங்களை புரிந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை பாடங்களை உணர்ந்து அவற்றிலிருந்து வளமான வாழ்க்கையை பெற்று நீ வளர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் இன்றைய தினத்தில் உனக்காக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கோடியில் கிடைக்கக்கூடிய கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உனக்கு இன்றைய தினத்தில் கிடைத்தும் இருக்கின்றது. உன் வாழ்க்கையை நீ சரியாக வாழ இனி மேம்படுவாய். வெற்றியை மட்டுமே எதிர்பார்க்கும் மனம் சிறிது தடுமாற்றத்தில் உடைந்து விடுகின்றது. அந்த நிலைமை உனக்கு வேண்டாம். தோல்விகளை ஏற்கும் மனதோ வலிமையை பெறுகின்றது. ஏற்ற தாழ்வுகளுடைய பயணம்தான் வாழ்க்கை. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புது வெற்றிக்கான படிக்கட்டாக அமைந்து கொண்டிருக்கின்றது என்பதை மனதில் வைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தத்துவத்தை உணர்ந்து செயல்பட்டாலே வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையானதாக மாறும். பணம், பதவி, புகழ் எல்லாமே தற்காலிகமானவை. ஆனால் மனித நேயம், அன்பு, அறம், ஆன்மீகம் இவையெல்லாம் நம்மை நிலைத்து உள் அமைதிக்கு மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய வழிகள். இவைகளை எப்பொழுதும் மனதில் நிறுத்தி வைத்து கொண்டு செயல்படு. உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களும் உன்னை வந்து சேரும். நேர்வழியில் செல்லும் பொழுது மனதிற்கு அமைதி கிடைக்கும், சாந்தி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நிம்மதியான நித்திரையோடு, இயல்பான மகிழ்ச்சியோடு, நிலையான இன்பத்தோடு இனி உன் வாழ்க்கை செல்லும் என்பது உறுதி. நல்லது நடக்கும்.